அல்லது வந்து நரம்பியல் சிகிச்சை அல்லது வந்து ரெஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்லலாம். அது வந்து மேல் பாதம், கீழ் பாதம், சைடு பாதத்துலேயும் இருக்குது. அதை வந்து குறிப்பிட்ட விதமான அழுத்தங்களில், அழுத்த முறைகளில் கால் மாத்திரை, அரை மாத்திரை, முழு மாத்திரை அழுத்த முறையில் நாடி பிடிச்சி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அழுத்த முறையில் அவங்களுக்கு மசாஜ் பண்ணும்போது அந்த உள்ளுறுப்புகள் ரீஜெனரேட் ஆகுது. அப்போ ரீஜெனரேட் ஆகும்போது என்ன ஆகுதுனாக்கா, நம்ம கழிவு நீக்க மண்டலம் தான் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அந்த ஃபஸ்ட் ஸ்ட்ரோக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன் பேஷண்ட் இருக்கிறவங்க ஸ்டோன் உடஞ்சி அப்போமே யூரின் பாஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போய் யூரின் பாஸ் பண்ணும்போதே ஸ்டோன் வந்துருச்சுன்னு சொல்லி நம்மகிட்ட வந்து சொல்கிறத நல்லா பார்த்துருக்கோம் நம்ம. அதே மாதிரி நம்ம பண்ணி முடிச்சுட்டு போன பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாளே யூரின் போகும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக கல்லெல்லாம் போகிறத நான் பார்த்தேன். அந்த மாதிரி எடுத்து வச்ச பேஷண்ட்டும் எடுத்து வச்சு காமிப்பாங்க. ஒரு வாரம் கழித்து நம்ம அடுத்த செகண்ட் சிட்டிங் போகும்போது அவங்க வந்து கல் வந்து வெளியில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காமிப்பாங்க.
சரிங்க. அது குறித்து சொல்லுங்கள்.
கிட்னி ஃபெயிலியருங்கிறது என்னென்னா, கிட்னி வந்து அதோட செயல்திறன் குறைந்து போயிடுச்சு. அப்போ அது என்ன அவங்களுக்கு ஏற்கனவே எடுத்த இப்போ எமர்ஜென்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா அலோபதி வந்து மிகப்பெரிய அளவில் எல்லாத்துக்கும் உதவி செய்யுது. ஸோ அந்த இது கண்டிப்பாக நம்ம வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். அந்த விஷயத்தை அவங்க எடுத்துக்கிட்டே இருந்து கூடவே நம்ம எலக்ட்ரோபதி மருந்தையும் அவங்க சேர்த்து எடுத்துக்கிட்டே வந்தாங்கனாக்கா குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த கழிவெல்லாம் சேர்ந்து தான் அந்த பாதைகளை அடைச்சி ஃபில்ட்ரேஷன் பண்ண விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நம்ம மெடிசன் அதுக்கும் அந்த மெடிசன் கூடவே சேர்த்து எடுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த அடைச்சிட்டு இருக்க பாதையெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்து பாதையை ஃபுல்லாக சுத்தம் பண்ணி சல்லடெல்லாம் க்ளீன் பண்ணி ஓட்டை பெருசான உடனே நல்லா ஃபில்ட்ரேஷன் ஆரம்பிச்சதுன்னா டயாலிசிஸ் அவங்களுக்கு தேவைப்படாது. அவங்க என்ன மெடிசன் எடுத்துக்கிறாங்க அது கூடவே சேர்ந்தே இந்த மெடிசனையும் சேர்ந்து எடுக்கும்போது குறிப்பிட்ட நாளில் அவங்க அந்த ரிசல்ட்டை வந்து அனுபவிப்பாங்க.
சைடு எஃபெக்ட் எதுவும் வராதா?
இதில் எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. சின்ன குழந்தைக்கு கூட நம்ம சளி, காய்ச்சல் எல்லாவற்றுக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்குமே எந்த சைடு எஃபெக்ட்டும் இது வரைக்கும் வந்ததே கிடையாது.
கிட்னி பாதிக்கப்பட்டவங்க டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு எவ்வளோ நாளில் உங்கள் மருந்து சாப்பிடும்போது ஓரளவு வித்தியாசம் தெரியும், க்யூர் ஆகும்?
ஆமாங்க, மினிமம் மினிமம் ஒரு 2 to 3 months எடுத்தால் தான் ரிசல்ட்டு தெரியும் நம்மளுக்கு. ஏன்னா கிட்னி வந்து மிகப்பெரிய வேலை செய்கிறதுனால அந்த ஒரு கழிவு நீக்க மண்டலங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்.
சரி.
அந்த ஃபில்ட்ரேஷன் வந்து க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த ரிசல்ட்டு பார்க்க முடியும். அது கிட்னி டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு மெடிசன் கொடுக்கணும்னா இப்போ நம்ம வந்து கிட்னி டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு மாதம் 1500லேருந்து 2000 ரூபாய்க்குள்ள நம்ம கொடுத்துருவோம். அதில் வந்து என்னென்னா அவங்க நம்ம என்ன சொல்கிறோமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி உணவு முறையிலேருந்து உடற்பயிற்சியிலேருந்து ஒவ்வொன்றையும் நம்ம அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கனாக்கா அவங்க உடம்பு நம்ம மருந்துக்கு ஒத்துழைச்சிச்சின்னா கண்டிப்பாக 3லேருந்து 6 மாதம் கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல ரெக்கவரி இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி நம்ம கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்டுக்கு நம்ம மருந்து கொடுத்துருக்கோம். கிட்னி ஃபெயிலியர் ஆகி கிட்னியே வந்து கட் பண்ணி எடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்குமே நம்ம மருந்து கொடுத்து 3லேருந்து 6 மாதத்தில் ரெக்கவரி பண்ணி இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைல்ஸ் பேஷண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மெடிசன் கொடுத்துருக்கோம். 1 வீக்கில் ரெக்கவரி ஆன பேஷண்ட்லாம் இருக்காங்க. ப்ளீடிங் வந்த பேஷண்ட்டு 1 வீக்லேயே பைல்ஸ் மருந்து ஒரு வாரத்துலேயே சாப்பிட்டுட்டு அதோட எனக்கு போதும் சார், எனக்கு மருந்து வேணாம், இதுக்கே சரியாக போச்சு சொன்னவங்களாம் இந்த எலக்ட்ரோபதி மருந்தில் சிறப்படைஞ்ச பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஸ்டமக் பிரச்சனை, டைஜஷனில் வந்து கேஸ்ட்ரிக் பிரச்சனை, இந்த மாதிரி இதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுது. இந்த மருந்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற உணவு முறையை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால அவங்க ரிசல்ட்டை வந்து கண்டிப்பாக 1லேருந்து 2 மந்த்ஸுக்குள்ளார கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகி வெளியில் வந்து டைஜஷன் நல்லா ஆயிடுது. ஒரு மாதத்துக்கு 500லேருந்து 600 ரூபாய்க்குள்ள தான் அவங்களுக்கு மருந்து நம்ம கொடுத்துருக்கோம் இது வரைக்கும். இந்த ஸ்டமக்கு சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகள், அதே மாதிரி மோஷன் பிரச்சனைக்கெலாம் மாத்திரை பார்த்திங்கன்னா மாத்திரை மருந்துகள்லாம் பார்த்திங்கன்னா 200 ரூபா 300 ரூபாய்க்குள்ள நம்ம ஒரு மாதத்துக்கு நம்ம கொடுக்குறோம். அதுலேயுமே அந்த மருந்துகள் வந்து மருந்துகள் கூடவே அவங்க வந்து அந்த உணவு முறையை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ண போய் தான் அவங்களுக்கு வந்து ரிசல்ட்டு பக்காவாக கிடைக்குது. நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க முழுமையாக எடுத்து செஞ்சு நம்ம மருந்து எடுத்ததுனால அவங்களுக்கு வந்து ரெக்கவரி நல்லா ஆயிருக்கு. இப்போ கிட்னி ஃபெயிலியர்லேருந்து ஸ்டமக் பிரச்சனைலேருந்து லிவர் பிரச்சனைக்கும் கூட நல்ல ஃபேட்டி லிவர்லாம் இன்றைக்கி நிறையா உணவு பழக்கத்தினால ஃபேட்டி லிவர் அநேகருக்கு வந்து கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி உணவு ஸ்டைலில் வந்து ஃபேட்டி லிவர் இல்லாத ஆளே இருக்காது. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எடுத்தோம்னா ஃபேட்டி லிவர் கொஞ்சமாவது இருக்குது. அந்த மாதிரி ஆளுங்களுக்கும் இந்த எலக்ட்ரோபதி மருந்து சிறப்பாக வேலை செய்யுது. ப்ளஸ் நம்ம இப்போ கூடவே தெரப்பிகளும் சாப்பாடு உணவு முறைகளும் நம்ம சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணால் 100% அவங்க க்யூர் ஆகிறதுக்கு 1 month 1 or 2 மந்த்ஸில் க்யூர் ஆகிறதுக்கு கண்டிப்பாக இப்போ ரெக்கவரி பண்ண முடியும். நம்ம மருந்தில் வந்து உடம்பு மெலியறதுக்கும் சரி, மேலே ஒல்லியாக இருக்கிறவங்க நார்மலாக வர்றதுக்கும் சரி பார்த்திங்கன்னா ஜெனட்டிக் உடைக்கிற கொண்டா நம்ம அதாவது ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் உடம்பு இருக்கவங்க திடீர்னு மெலிய ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சிலர் பார்த்து ஒபிசிட்டி ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எலக்ட்ரோபதி மருத்துவம் வந்து ரொம்ப சிறப்பான வகையில் வேலை செய்து உள்ளுறுப்புகளை நல்லா ரீஜெனரேட் பண்ணி ஒர்க் பண்ண வைக்கிறதுனால அவங்களோட நார்மல் மெட்டபாலிசம் துரிதமாக வேலை செய்ய ஆரம்பித்த உடனே தேவையற்ற உள்ள கொழுப்பு சேர்ந்ததெல்லாம் தன்னாலே லிவரு கிட்னி சேர்ந்து எல்லாத்தையும் வெளியே தர்றதுனால ஒபிசிட்டி பேஷண்ட் நார்மலுக்கு வந்துடுறாங்க. நார்மலாக இருந்த பேஷண்ட்டு வந்து திடீர்னு வந்து உடம்பு மெலிஞ்சிட்டே போகிறாங்கன்னா இருக்க இதை கழிவுகள் எல்லாம் மொத்தமாக வெளியேற்றிட்டே போகுது. எல்லா செல்ஸையும் ஃபுல்லாக நீர்க்கழிவை மாற்றி வெளியேற்றுது உடம்பு. அந்த சாப்பிட்ற சாப்பாடு உடம்பு கொழுப்பு நல்ல கொழுப்பை மாற்றி உள்ளே கொடுக்காம அதை வாங்கி வைக்க முடியாமல் இருக்கிறதா அதுக்கு முழு காரணம். இதை வந்து நம்ம எலக்ட்ரோபதி மருந்து சாப்பிடும்போது அந்த ரீஜெனரேட் ஆகுது. லிவரும் சரி மண்ணீரல் ஸ்டமக்கெல்லாம் ரீஜெனரேட் ஆகி சாப்பாடை நல்லா செரிமானம் பண்ண வச்சு மெட்டபாலிசத்தை நல்லா வேலை செய்ய வைக்கிறதுனால இருக்க கழிவுகள் தேவையான கழிவுகள் தவிர மற்ற நல்ல கொழுப்புகள்லாம் உடம்புல சேர வச்சு நார்மல் உடம்புக்கு கொண்டு வந்துடுது. அது
ரொம்ப சந்தோஷம். இந்த உங்களுடைய கிளினிக்கோடைய அட்ரஸ் சொல்லுங்கள், உங்களுடைய தொடர்பு நம்பர் சொல்லுங்கள்.
நம்ம கிளினிக் வந்து அழகாபுரி ராமபுரத்தில் அழகாபுரி நகர் 7th அவென்யூவில் 24ஆம் நம்பருங்க என் கடையில் நம்ம வச்சுருக்கோம். நம்ம இங்கே
ஃபோன்.
ஃபோன் நம்பர் வந்து 9498427271, 9962022146, ரெண்டு நம்பர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.